சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து இஸ்ரேல் குண்டுமலை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் காசா மோதலை தொடர்ந்து காசாவினுடைய ஹமாஸ் அமைப்பிற்கு ஆதரவு தெரிவித்து லெபனான் ஹிஸ்புல்லா அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகிறார்கள். பதிலுக்கு இஸ்ரேலுமே ஹிஸ்புல்லாவை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சமீபத்தில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பயன்படுத்தி வந்த பேஜர்கள் மர்மமான முறையில் ஒரே நேரத்தில் வெடித்து சிதறின. அதற்கு அடுத்த நாள் வோக்கி டோக்கிகளும் வெடித்து சிதறின. இந்த சம்பவத்தில் மொத்தம் முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்ததோடு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலில் இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் பின்னணியில் உள்ளதாக தகவல் வெளியாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் ரொக்கெட் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இதற்கு பதிலடியாக லெபனானின் பெய்ரூட்டில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா குழுவினுடைய முக்கிய தளபதி இப்ராஹிம் அகில் மற்றும் ஹிஸ்புல்லா படையின் ரத்வான் பிரிவைச் சேர்ந்த தளபதிகள் உட்பட பதினான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா பயங்கர தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்நிலையில் லெபனான் மீது இஸ்ரேல் இன்று குண்டுமழை பொழிந்திருக்கிறது. வடக்கு பகுதியில் இருந்து வெளியேறிய குடிமக்களை மீண்டும் அங்கு குடியமர்த்த ராணுவ நடவடிக்கையே தீர்வு அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் கருதுவதால் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா அமைப்பை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் லெபனானினுடைய தெற்கு பகுதியில் உள்ள ஹோஸ், ஹசிமீர், பசோரியா, அல் டயாப் உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இஸ்ரேல் இன்று குண்டுமழை பொழிந்து வருகிறது அப்படின்னு சொல்லியும் இந்த தாக்குதலில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை மக்களுக்கு அவசர எச்சரிக்கை, தெற்கு லெபனானில் இருந்து வெளியேற இஸ்ரேல் உத்தரவு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ஹிஸ்புல்லா குழுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த லெபனான் தெற்கு பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறும்படி பொதுமக்களுக்கு இஸ்ரேல் ராணுவம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதனால் லெபனானில் தற்போது பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. முன்னதாக ஒரு தொலைக்காட்சி அறிக்கையில் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் இதே போன்ற ஒரு எச்சரிக்கையை வெளியிட்டிருந்தார். மேலுமே இது லெபனானில் உள்ள அனைத்து நெட்வொர்க்குகள் மற்றும் அனைத்து சமூக வலைத்தளங்களிலும் அரபு மொழியில் ஒலிபரப்பப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இஸ்ரேலிய ராணுவம் ஹிஸ்புல்லாவிற்கு எதிராக இன்னமுமே விரிவான மற்றும் துல்லியமான தாக்குதல்களை நடத்த திட்டமிட்டு வருகிறது. ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு முன்பு காசாவில் போர் வெடித்ததிலிருந்து இஸ்ரேல் ராணுவத்தால் லெபனான் மக்களுக்கு விடுக்கப்பட்ட முதல் எச்சரிக்கை இது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. மேலுமே லெபனானுக்குள் தரைவழி ஊடுருவலுக்கு இஸ்ரேல் தயாராகி வருவதாகவும் கூறப்படுகிறது. விரைவில் இஸ்ரேலை விட்டு வெளியேறுங்கள், தனது குடிமக்களை வலியுறுத்தும் சீனா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. விரைவில் இஸ்ரேலை விட்டு வெளியேறுமாறு தன்னுடைய குடிமக்களை சீனா வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேல் லெபனான் எல்லை பகுதிகளுக்கு இடையிலான தாக்குதல் தீவிரமடைந்து வருகின்ற நிலையில் லெபனானில் இருக்கின்ற தனது குடிமக்களை உடனடியாக வெளியேறுமாறு சீனா கேட்டுக் கொண்டிருக்கிறது.
இப்போது இஸ்ரேலில் உள்ள அதன் தூதரகம் சீன குடிமக்களை வீடு திரும்பவும் அல்லது கூடிய விரைவில் பாதுகாப்பான பகுதிகளுக்கு இடம்பெயரவும் வலியுறுத்தியிருக்கிறது. காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்தே இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவும் நடத்தி வருகின்ற போரில் கடந்த வாரம் பதற்றங்கள் அதிகரித்திருக்கின்ற நிலையில் இருதரப்புமே ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களில் ஈடுபட்டு வருகின்றன. தற்போது இஸ்ரேலின் பாதுகாப்பு நிலைமை கடுமையான, சிக்கலான மற்றும் கணிக்க முடியாததாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் லெபனான் எல்லையில் நிலைமை மிகவுமே பதற்றமாக இருக்கிறது, அடிக்கடி ராணுவ மோதல்கள் இருக்கின்றன, எனவே அந்த பகுதியிலிருந்து உடனடியாக வெளியேறுங்கள் அப்படின்னு சொல்லியும் சீன தூதரகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் பாலஸ்தீன அதிபரை சந்தித்த பிரதமர் காசா தாக்குதல் குறித்து பேச்சுவார்த்தை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. குவாட் அமைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி அமெரிக்கா சென்றிருக்கிறார். அமெரிக்காவினுடைய நியூயார்க்கில் பாலஸ்தீன அதிபர் மஹ்மூத் அப்பாஸை பிரதமர் மோடி சந்தித்து பேசியிருக்கிறார். அப்போது இந்தியா பாலஸ்தீன இருதரப்பு உறவுகளினுடைய பல்வேறு அம்சங்கள் குறித்து இரு தலைவர்களுமே ஆக்கப்பூர்வமான விவாதங்களை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்த சந்திப்பின் போது காசாவின் மனிதாபிமான நிலைமை குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்திருக்கின்ற பிரதமர் மோடி பாலஸ்தீன மக்களுக்கு இந்தியா தொடர்ந்துமே தம்முடைய ஆதரவை நல்கும் அப்படின்னு சொல்லி உறுதியளித்திருக்கின்றார். காசா இஸ்ரேலிடையேயான போரில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காணவும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். பாலஸ்தீனத்தில் ஹமாஸ் அமைப்பினரினுடைய கட்டுப்பாட்டில் உள்ள காசா மீது கடந்த பதினோரு மாதங்களுக்கு மேலாக இஸ்ரேல் படையினர் தொடர் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த தாக்குதலில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் அப்படி என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. இறுதியாக பாகிஸ்தானில் தூதரக அதிகாரிகளை குறிவைத்து கன்னிவெடி தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தானின் கைபர் பக்துவா மாகாணத்தில் பயங்கரவாதிகள், கிளர்ச்சியாளர்களினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. இந்நிலையில் Russia, Vietnam, Ethiopia, Rwanda, Zimbabwe, Indonesia, Uzbekistan, Turkmenistan, Kazakhstan, Portugal ஆகிய நாடுகளைச் சேர்ந்த தூதரக அதிகாரிகள் நேற்று ஆப்கானிஸ்தானினுடைய ஹைபர் பக்துவா மாகாணத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஸ்வாட் மாவட்டத்தில் உள்ள மலப்த் ஜபாப் என்ற மலைப்பகுதிக்கு இந்த தூதரக அதிகாரிகள் அனைவருமே வாகனத்தில் சென்று கொண்டிருந்திருக்கிறார்கள். இந்நிலையில் இந்த பகுதியில் சென்ற போது அவர்களினுடைய வாகனத்தை குறிவைத்து கன்னிவெடி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கன்னிவெடி தாக்குதலில் தூதரக அதிகாரிகளினுடைய பாதுகாப்புக்கு சென்ற போலீஸ் வாகனம் சிக்கியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் போலீஸ் அதிகாரி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். மேலுமே மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அதேவேளை இந்த தாக்குதலில் தூதரக அதிகாரிகள் யாருக்கும் எந்தவிதமான பாதிப்பு ஏற்படவில்லை அப்படின்னு சொல்லி தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலுமே இந்த தாக்குதல் குறித்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.